இந்த நாடகத்தின் தலைப்பு படைப்பின் காரணராகிய ஆண்டவரை மறந்து அவர் படைத்த பொருட்களை இவர்கள் நேசிப்பதையே இந்த நாடகம் உங்களுக்கு சுட்டிக்காட்டப் போகிறது. இதோ இந்த நாடகத்தை பார்த்து மகிழ்ந்து சிந்தித்து இனி வரும் 2017 நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீட்டில் வேற எந்த நேரமும் வேலை ஓயவே மாட்டேங்குது. எப்ப பாரு இந்த வீடை க்ளீன் பண்றதே எனக்கு வேலையா இருக்கு. எடுத்த இடத்துல எடுத்த துணியை வைக்க மாட்டேங்குதுங்க இந்த பசங்க. ரெண்டு பிள்ளைங்க இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்குதுங்க. பத்தாத்துக்கு இவரும் வேற போடுற துணியெல்லாம் கழட்டி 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 அங்கேயே போட்டுறாரு. கொஞ்சம் கூட எதுங்களுக்கு பொறுப்பு கிடையாது.
இம்லா, காப்பி கொண்டுட்டு வா.
இது ஒரு தொல்லை இவர்கிட்ட. வேலை வேலைக்கு சோத்தியம் போட்டுட்டு டீயும் கொடுக்கணும். ச்சே, இந்த வீட்டில் எப்பதான் நிம்மதி கிடைக்க போதோ. இந்தாங்க,
என்ன காப்பி கொடுக்குற ஸ்டைலே தெரியல.
போதும் போதும், இது உங்களுக்கு.
என்ன போதும் போதும்?
காப்பி கேட்டீங்க, கொடுத்தாச்சு. மறுபடியும் எதுக்கு வீண் வாக்குவாதம்?
என்ன வீண் வாக்குவாதம்? நான் ஒரு ஆம்பளைன்ற ஒரு மரியாதை இல்லையா?
ஆம்பளைன்றது காப்பி கூட மரியாதை கொடுக்கணுமா?
ஆமா, நான் சம்பாரிச்சு உனக்கு சோறு போடுறேன்.
சோறு போட்டா
அப்ப எனக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும்.
இதுக்கு மேல என்னங்க கொடுக்கறது?
பா அடிக்காதப்பா, அடிக்காதப்பா.
என்ன அப்படிதான் நீ ரொம்ப வாய் பேசிட்டு இருக்கிற. எப்ப பாரு வாய் ஓவரா இருக்குது.
காப்பி கேட்டீங்க, கொடுத்தேன். இதுல என்ன வாய் பேசுறது இருக்கு?
எங்க அப்பாவுக்கு சோறு போட மாட்டேன்ற, நான் வயசான காலத்துல அவரை நீ பாத்துக்க மாட்டேன்ற, அவர் பார்த்துதான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் இந்த பொண்ணு வேணாவே வேணான்னு சொன்னேன்.
பா.
இது வேற சொல்லி வச்சிருக்காரா உங்க அப்பா? பாவம் வயசானவராச்சே, சோறு போட்டு காப்பி கொடுத்து எல்லா வேலையும் செஞ்சா என் குடும்பத்தை ரெண்டாக்கா பாக்குறாரா?
உன் குடும்பத்தை என்ன ரெண்டு ஆக்குறாரு? நீ அவர் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும் இல்ல?
ஆமா, இதுக்கு மேல என்ன மரியாதை
நான் கூட சம்பாரிச்சு வந்து எல்லாத்தையும் மாட்டினே இருக்கல்ல.
அம்மா சண்டை போடாதீங்கம்மா, சண்டை போடாதீங்க.
ஆமா, சண்டையை மூத்தி விட்டுருவாரு, அதுக்கப்புறம் சமாதானப்படுத்துறாரு. வயசான காலத்துல எங்க போகாம.
ஓவரா பேசுற.
இப்போ பிரகாஷ்,
என்னப்பா
கடைக்கு போனீங்கன்னா கொஞ்சம் மாத்திரை மருந்து கொஞ்சம் வாங்கி வந்து.
வாங்கிட்டு வரப்பா. உனக்கு இல்லாதான்
மம்மி மம்மி, என்ன மம்மி ஒரே சவுண்டா இருக்கு? டாடிக்கும் உங்களுக்கு சண்டையா மம்மி?
ஒரு வீட்டுல ஒரு வேலை செய்ய கூட பொண்ணு கிடையாது. மேக்கப் பண்ணின்னு சுத்துறதுக்கு மட்டும்தான் நீ லாக்கி, கேள்வி கேட்க மட்டும் வந்துடுற.
மம்மி, இந்த ஃபேன் ஓடவே மாட்டேங்குது மம்மி. என்னோட மேக்கப் எல்லாம் கலைஞ்சு கலைஞ்சு போகுது பாருங்க மம்மி.
என்ன எம்லா குழந்தைய திட்டிட்டே இருக்க?
ஆமா, திட்டாம கொஞ்சுவாங்க. உங்க பொண்ணு உங்களை மாதிரி தானே இருக்கும்.
என் பொண்ணு என்ன மாதிரி தான் இருக்கும்?
நான் மட்டும் இல்லை நான் சொன்னேன், உங்க பொண்ணுக்கு ஃபேன் வர காத்து வரலையா, ஃபேன் வாங்கி போடுவீங்களா? உஷா ஃபேனை ஒன்று வாங்கி மாட்டுங்க.
பெரிய தொல்லையாகுது, ஒரு கேம் கூட ஆட விட மாட்டேன்றீங்க.
மீ டிஃபனுங்க அம்மி.
ஆமாண்டா, வாடா கிரிக்கெட் பைத்தியம். ஒன்று செல்போன் பைத்தியம், இன்னொன்று மேக்கப் பைத்தியம், தோ வருது பாரு கிரிக்கெட் பைத்தியம். இந்த மூணு பைத்தியம் கிட்டே மாட்டிக்கின்னு நான் பைத்தியம் ஆயிடுவோம் பொழுது.
மீ உன் சோறு இல்லாத உப்பு இது போலாம் பண்ணுகாத. நான் உன் சாப்பாடு
போடா வேணானா உனக்கு இப்ப
சாமே சாமே நீ போவாதடா, சாமே நீ போவாதடா, இருடா இருடா இருடா, சாப்பாடு சாப்பிட்டு போட போவாதடா, சண்டை போடல போவாதடா போவாதடா போவாதடா.
நான் சாப்பாடு சாப்பிட்டு தாத்தா விடு தாத்தா.
அண்ணி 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 அண்ணி, நான் தான் எஸ்தர் வந்துக்கிறேன் அண்ணி.
யாரு? எஸ்திரா? ஐயோ அவளா வந்தானா இருக்கிற பணம் நகைன்னு அண்ணன் ஐஸ் வச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவாளே. இப்ப என்ன பண்றது? சரி போய் சமாளிக்கலாம். வாமா வா.
சொல்லுங்க அண்ணி.
நல்லா இருக்கியா?
ம்,
நல்லா தான் இருக்கிற. உனக்கு என்ன ஒரு சுத்துக்கு ரெண்டு சுத்து ஊதி போய் தான் இருக்கிற. உனக்கு என்ன குறை? புது புடவை, புது ஜாக்கெட்டு, நல்லாதாம்மா இருக்க நீயும்.
ஒரு அண்ணி எப்படிலாம் கணக்கு எடுக்கிறப்ப.
சரி சாப்பிட்டியம்மா?
ம்,
ஆமா, சாப்பாடுக்கும் உனக்கும் ரொம்ப தூரம், நீ எங்கேருந்து சாப்பிட போற? சரி கொஞ்சோண்டு காப்பி குடி வா. வேணாம் வேணாம், காப்பியெல்லாம் நீ குடிக்கிறதே இல்லையே. சரி கொஞ்சம் தண்ணி குடிக்கிறியா? அதுவும் வேணாம், எதுக்கு உனக்கு அதுக்கெல்லாம் உக்கார்.
ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறது கூட அண்ணி எவ்வளோ தழங்கி எப்படிலாம் சாக்கு சொல்கிறா பார்.
சரி சரி, என்ன விஷயம்? வந்த விஷயத்த சொல்லுமா.
இல்லை அண்ணி, எங்கள் அண்ணன் பிஸ்னஸ் எங்கள் வீட்டுக்காரர் பிஸ்னஸ் பண்ணார் அண்ணி, அது நஷ்டமாயிடுச்சு. ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தினா எனக்கு கொடுக்க வேண்டிய பாகத்தில் நான் கொடுத்துருவேன் அண்ணி.
அம்மா, நாங்களே சாப்பாடு காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுல வேற நீ 1 லட்சம் 2 லட்சம் வந்தா நாங்க எங்கம்மா போறது? தோ இங்க ஒரு நிச்சயதாம்பலத்துக்கு போறேன், அது கூட பாரு பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல இந்த கம்பல் செயின் எல்லாம் களவாண்டு போட்டிருக்காங்க.
என்ன விமலா ஒரே சவுண்டா இருக்குது?
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை. ஒன்றும் இல்லைங்க, பால்கார் வந்திருக்காரு, பால் காசு கொடுத்து அனுப்பிடுறேன்.
எப்படி சொல்றா பார்த்தீங்களா? ஒரு அண்ணின்ற ஒரு தாய்க்கு சமானம். சொந்த நாத்தனாரையே பால்காரன்றா. அது இல்லாமல் ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கல, ஒரு தண்ணி டம்ளர் கொடுக்கல, புடவையிலேருந்து கணக்கு எடுக்கிறா. இவ ஒரு அண்ணி.
சரி, என்ன விமலா ரொம்ப நேரமா நிக்கிற? நான் வேற நிச்சயதாம்பலத்துக்கு போகணும், டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
இல்லை அண்ணி, அப்பா இல்லையா?
அப்பெல்லாம் வெளியே போயிட்டாருமா.
அண்ணன் கூட இல்லையா நீ?
இல்லைம்மா.
விமலா,
பார்த்துக்கிறீங்களா? அண்ணனும் இல்லைன்றா அப்பாவும் இல்லைன்றா வச்சுட்டு எங்கள் சொத்தையே ஆண்டுக்குன்னு எங்களுக்கே ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறா. இவெல்லாம் ஒரு அண்ணி. நான் நீங்களே பார்த்துங்கோ, இவெல்லாம் ஒரு கடவுளை கும்பிட்றா.
விமலா, என் பொண்ணு எஸ்தர் குரல் மாதிரி கேட்குதம்மா. எஸ்தர் வந்ததாம்மா.
அதெல்லாம் உனக்கு நல்லா கேட்கும். உக்காரு, உக்காருன்றல, உக்காரு.
விமலா ஆபீஸ் கிளம்புற?
ஆ சரி கிளம்பு.
அப்பா நான் சாயந்தரம் வரும்போது உனக்கு மாத்திரை வாங்கிட்டு வரப்பா. இந்த பேய்கிட்ட பத்திரமா இருப்பா, நான் வந்து பாத்துக்கிறேன்.
மறந்துடாதப்பா. மாத்திரை தான் எனக்கு உணவாகவே இருக்குது. நீ மாத்திரை வாங்கின்னு வாப்பா, மறந்துடாதப்பா.
நான் வாங்கிட்டு வரேன்ப்பா.
இவருக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம், இதில் வேற மாத்திரை வேற வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா? இந்த ஆள் உக்காந்தே எல்லா காசையும் அழிக்கிறாரு. என்ன கேட்டீங்க?
மாத்திரை தான்மா.
எந்திரி எந்திரின்னு சொன்னேன், கிளம்பு.
எங்கம்மா போ?
உனக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம், இதில் மாத்திரை லொட்டு லொசுக்கு இதெல்லாம் வாங்கி தரணுமா? ஒழுங்கா அவர் வர்றதுக்குள்ள இந்த இடத்த விட்டு ஓடுற, முடிஞ்சா நாட்டை விட்டு ஓடிடுற.
அப்படி அப்படி அப்படிலாம் போக முடியாதும்மா.
கிளம்பு கிளம்பு.
என் புள்ள வந்து நான் சொல்லிட்டு போகிறேன்.
நீ புள்ளகிட்டையும் சொல்ல வேணாம், யார்கிட்டயும் சொல்ல வேணாம், நான் சொல்லிக்கிறேன், நீ கிளம்பு.
ஐயோ, உன்னை நீ என்ன பார்த்துக்க வந்தானம்மா. நான் என் பிள்ளைக்கு உன்னை கட்டி வச்சு நீ என்ன இப்படி விட்டுட்டு என்ன தட்டி.
இதுக்கு மேலெல்லாம் உன்னை என்னால பார்த்துக்க முடியாது. உன் பொண்ணு வீட்டுக்கு போ, இல்லை உன் புள்ள வீட்டுக்கு போ.
ஐயோ
உனக்குன்னா ஒரே ஒரு புள்ளையா? கிளம்பு. இவ்வளோ நேரம் சொல்லிட்டே இருக்க, உட்காந்துட்டே இருக்கீங்க.
ஐயோ, என்னால் முடியலையாம்மா, இப்படி தத்திரியாம்மா.
அதான் கொம்பு இருக்குல்ல, ஊனிக்கிட்டே போங்க, கிளம்புங்க.
ஆள் இல்லை, ஆள் இல்லாத நேரத்தில் என்ன வெட்டி அடிக்கிறியாம்மா. நான்
ஆமா, இதுக்கு ஒரு பட்டிமன்றத்தை கூப்பிட்டு இவ்வளோ விரட்டி அடிப்பாங்க. கிளம்புங்க
என் பொண்ணு வீட்டுக்காவது நான் போயிருப்பேன். ஒவ்வொரு மூத்த புள்ளும் சொல்ல விடலைன்னா நான் என்ன நிச்சயமாக போய் ஆகணுமாம்மா. அப்படி ஓரமாக உக்கா,
கிளம்புங்க, எனக்கு வேற டைம் ஆகுது, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
அப்படி ஓரமாக உக்கா.
வெறும் தலைவலியா இருக்கே உங்ககிட்ட. சே, எனக்கு வேற டைம் ஆயிடுச்சு.
ஏசப்பா, நீ தான்ப்பா பார்த்துக்கணும். இந்த காலத்தில்
எனக்கு என்ன குறை? இங்க பாருங்க, என் வீட்டுல எவ்வளவு பொருள் இருக்கு பாருங்க. கடவுள் எனக்கு எதுலையுமே குறை வச்சதில்ல. நல்ல நகை, பணம், பண்டம், பாத்திரம் எல்லாமே கொடுத்துருக்காரு. எல்லாமே நான் செய்யற புண்ணியத்துல தான் கடவுள் என்னை இந்த அளவுக்கு ஆசீர்வதிச்சிருக்காரு.
போயிட்டாங்களா?
போயிட்டாங்க போயிட்டாங்க.
போறப்போ என்னை இந்த வேலையை செய்ய சொல்லிட்டு போயிட்டா பாரு இந்த விமலா.
உங்களுக்கெல்லாம் வேலை நேரம் போக மீதி நேரம் ரெஸ்ட் கிடைக்கிறது. பாவனே பொறுமையா சொல்றிய, வத்தலையும் சொத்தலையும் அழுகி போனதையும் வாங்கின்னு வந்து என்கிட்ட வச்சுட்டு கூலிங்கேறல கூலிங்கேறலன்னு கத்துறா இந்த விமலா.
உன்னை மட்டுமா கத்துறா, என்னையும் தான் டெய்லி திட்டுறா. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டா நான் நல்லா அரைச்சி தருவேன். ஆனால் வெங்காயம் தக்காளி தேங்கான்னு முழுசு முழுசாக கட் பண்ணி போட்டு வேலை சீக்கிரம் ஆகணும் வேலை சீக்கிரம் ஆகணும்னு நினைக்கிறா இந்த விமலா.
உன்னை வச்சு அரைக்கிறது எல்லாத்தையும் என்ன வச்சுதான் ருசியாக சமைச்சு சாப்பிட்றா. சாப்பிட்றதோடு சரி, என்னை துடைக்கிறதோ இல்லை கழுவுறதோ இல்லை. நான் பாரு எவ்வளோ அழுக்கா எண்ணெய் பிசுரோடு இருக்கிறேன்.
உன்னை மட்டுமா தொடைக்கல, என்னையும் தான் தொடைக்க மாட்றா பாரு நான் எவ்வளோ அழுக்கா இருக்கேன்னு.
நாத்தம் தாங்க முடியல.
நானும் ஃபேனும் நைட்டும் ஓடுறோம், பகல்லையும் ஓடுறோம்.
உங்களுக்கெல்லாம் வேலை நேரம் போக மீதி நேரம் ரெஸ்ட். நான் காலையிலயும் சுத்துறேன் நைட்டும் சுத்துறேன். 10 வருஷமா இந்த வீட்டுல ஓடுறேன், ஆயில் சர்வீஸ் கூட பண்ணல. இதுல இந்த விமலாவோட பொண்ணு மேக்கப் பைத்தியம் காத்து வரல, என் மேக்கப் கலை இது காத்து வரலன்னு என் உயிரை வாங்குறா. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா?
அம்மா அம்மா,
என்ன ஏதோ முனங்கல் சத்தம் கேக்குது.
ஐயோ, செவுருதான் முணங்குது.
செவரு செவரு, உனக்கு என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
அப்பாடா முடியல.
என்னாச்சு உனக்கு?
என்னாச்சு உனக்கு?
அதை ஏன் கேக்குற?
சரி கேட்கல விடு.
நாங்க கேட்கல கேட்கல.
சொல்லாமையும் இருக்க முடியல.
சரி சொல்லு.
சொல்லு சொல்லு.
உலக்கைக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி. ஆனா எனக்கு உடம்பு முழுக்க அடி. காலையில நடந்த சண்டையில பிரகாஷ் விமலாவை குத்த.
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
விமலாவை குத்த போன பிரகாஷ் செவுத்த பார்த்து குத்திட்டான்.
உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது.
ஒரு குத்துக்கே நீ இவ்வளோ கஷ்டப்படுறியே, ஆனா இந்த டிவியும் ரிமோட்டும் எவ்வளோ பாடுபடுது தெரியுமா இந்த வீட்டில்?
தெரிஞ்ச கதை தானே. பிரகாஷ் சினிமா பைத்தியம், விமலா சீரியல் பைத்தியம், அவங்க பொண்ணு மேக்கப் பைத்தியம், பையன் கிரிக்கெட் பைத்தியம். இப்படி இருந்தா பிசாசு தான் இந்த வீட்டுல உலாவுது.
போதும் போதும், நிறுத்து.
மொத்தத்துல பைத்தியக்கார குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டோம் நாம.
வெந்ததை தின்னுட்டு வேத புஸ்தகத்தை வாசிக்காம அந்த பிரதர் இப்படிங்கிறாங்க, இந்த சிஸ்டர் இப்படிங்கிறாங்கன்னு ஊர் நாயம் பேச போயிடுறா இந்த விமலா.
இது மாதிரி பேச்சால எத்தனை பேர் மனசு கஷ்டப்படுது தெரியுமா? நியாய தீர்ப்பு கர்த்தருடையது.
ஊர்க்கதை பேசுறதுனால இவங்களுக்கு என்னதான் லாபமோ?
தெரிஞ்ச கதை தானே. இப்போதான் செல்போன் வந்துருச்சு, காதுக்கு காது வச்ச மாதிரி விஷயத்த கச்சிதமா முடிச்சுக்கிறாங்க.
ஊர்க்கதையை மட்டுமா பேசுறாங்க? கோல் மூட்டுறது, கலகம் பண்றது, குடும்பத்தை பிரிக்கிறது, ஒருத்தருடைய பதவியை ஒருத்தர் பறிக்கிறது, என்ன வச்சுதான் பண்றாங்க.
நம்ம இந்த மனிதர்கள் தங்க கையால செஞ்சாங்க. ஆனா இந்த மனிதர்களை ஆண்டவரே தன்னுடைய கையால செஞ்சாரு.
ஆனா படைத்த ஆண்டவரை பார்க்காம இந்த மனிதர்கள் பணத்தையும் சொத்தையும் உலகத்தையும் பார்த்து தேவ ஆசீர்வாதத்தையும் இழந்து போறாங்க.
இப்படிப்பட்ட மனுஷர்கள் நியாய தீர்ப்பு நாளில என்ன செய்ய போறார்களோ?
நியாய தீர்ப்பு நாளை குறிச்சி ஆண்டவர் சாட்சி சொல்ல நம்ம எல்லாரையும் தான் கூப்பிடுவாரு.
ஓ அப்படியா?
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 அது மட்டுமா, விமலா ஆடியோ பைபிள்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறா வசனமே இருக்குது. பட்டனை தட்டுற கேளுங்க.
தட்டு தட்டு பட்டனை தட்டு.
தட்டு தட்டு தட்டு
ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கல்லு சுவரிலிருந்து கூப்பிடும், உத்திரம் மச்சிலிருந்து சாட்சியிடும்.
அது மட்டுமா, நியாய தீர்ப்பு நாளை குறிச்சி வீடியோ சாங்கே இருக்குது. பட்டனை தட்டுற பாருங்க.
தட்டு தட்டு.
தட்டு தட்டு பட்டனை தட்டு.
காலமினி செல்லாது,
ஒரு காசு கூட வராது,
வெறும் பட்டம் அங்கே செல்லாது,
உன் சட்டம் அங்கே நில்லாது,
வெளிவேஷம் அங்கே செல்லாது, செல்லாது செல்லாது செல்லாது. காலமினி செல்லாது,
ஒரு காசு கூட வராது,
வெறும் பட்டம் அங்கே செல்லாது,
உன் சட்டம் அங்கே நில்லாது,
வெளிவேஷம் அங்கே செல்லாது, செல்லாது செல்லாது செல்லாது.
மாடி மேல மாடி கட்டும் my dear mister, மறுமையிலே வீடு உண்டா சொல்லுங்க மிஸ்டர். மாடி மேல மாடி கட்டும் my dear mister, மறுமையிலே வீடு உண்டா சொல்லுங்க மிஸ்டர். ஓடி ஓடி சொத்து சேர்க்கும் my dear mister, சொத்து உண்டா பரலோகத்தில் சொல்லுங்க மிஸ்டர். புரிஞ்சுக்கோ,
நல்லா தெரிஞ்சுக்கோ,
திருந்திக்கோ,
இயேசுவை அறிஞ்சுக்கோ, நல்லா தெரிஞ்சுக்கோ,
புரிஞ்சுக்கோ, திருந்திக்கோ,
இயேசுவை அறிஞ்சுக்கோ,
புரிஞ்சுக்கோ,
நல்லா தெரிஞ்சுக்கோ, இயேசுவை அறிஞ்சுக்கோ.
திருந்திக்கோ. காலமினி செல்லாது,
ஒரு காசு கூட வராது,
வெறும் பட்டம் அங்கே செல்லாது,
உன் சட்டம் அங்கே நில்லாது.
வெளிவேஷம் அங்கே செல்லாது, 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 செல்லாது. நகையின் மேல நகைய பூட்ட விரும்பிடும் சிஸ்டர், நாளை நகை உடன் வராது தெரியுமா சிஸ்டர்? நகையின் மேல நகைய பூட்ட விரும்பிடும் சிஸ்டர், நாளை நகை உடன் வராது தெரியுமா சிஸ்டர்? மினுமினுக்காய் உடலை போற்றும் my dear mister, அது மண்ணுக்குள்ள மக்கி போகும் தெரிஞ்சுக்கோ மிஸ்டர். புரிஞ்சுக்கோ,
நல்லா தெரிஞ்சுக்கோ,
திருந்திக்கோ,
இயேசுவை அறிஞ்சுக்கோ, நல்லா தெரிஞ்சுக்கோ,
புரிஞ்சுக்கோ, திருந்திக்கோ,
இயேசுவை அறிஞ்சுக்கோ,
புரிஞ்சுக்கோ,
நல்லா தெரிஞ்சுக்கோ,
திருந்திக்கோ.
இயேசுவை அறிஞ்சுக்கோ.
காலமினி செல்லாது,
ஒரு காசு கூட வராது,
வெறும் பட்டம் அங்கே செல்லாது,
உன் சட்டம் அங்கே நில்லாது.
வெளிவேஷம் அங்கே செல்லாது, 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 செல்லாது.
வாங்கி விற்று பணத்தை சேர்க்கும் my dear mister, 666 வரும் தெரியுமா மிஸ்டர்? வாங்கி விற்று பணத்தை சேர்க்கும் my dear mister, 666 வரும் தெரியுமா மிஸ்டர்? பணத்தை பேங்கில் சேர்த்து வைக்கும் my dear mister, அத அந்தி கிறிஸ்து அள்ளிக்கொள்வான் தெரிஞ்சுக்கோ மிஸ்டர். புரிஞ்சுக்கோ,
நல்லா தெரிஞ்சுக்கோ,
திருந்திக்கோ,
இயேசுவை அறிஞ்சுக்கோ,
புரிஞ்சுக்கோ,
நல்லா தெரிஞ்சுக்கோ,
திருந்திக்கோ,
இயேசுவை அறிஞ்சுக்கோ, நல்லா தெரிஞ்சுக்கோ,
புரிஞ்சுக்கோ, திருந்திக்கோ.
இயேசுவை அறிஞ்சுக்கோ.
காலமினி செல்லாது,
ஒரு காசு கூட வராது,
வெறும் பட்டம் அங்கே செல்லாது,
உன் சட்டம் அங்கே நில்லாது,
வெளிவேஷம் அங்கே செல்லாது, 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 செல்லாது. காலமினி செல்லாது,
ஒரு காசு கூட வராது,
வெறும் பட்டம் அங்கே செல்லாது,
உன் சட்டம் அங்கே நில்லாது,
வெளிவேஷம் அங்கே செல்லாது, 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 செல்லாது.
இந்த பாட்டை கேட்டா நம்மளுக்கே இவ்வளோ பயம் வருது.
நமக்கே பயமாகுது.
ஆனா அந்த மனிதர்களுக்கு பயமே இல்லையே.
அறிவியலும் ஆடம்பரமும் இந்த மனுஷர்களோட கண்களை கட்டி போட்டுடுச்சு. இதனால உயிரை கொடுத்த ஆண்டவரையே விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறாங்க.
இதுல வேற 1G 2G 3G 4G இன்னும் எத்தனை ஜியோ. எனக்கு ரெஸ்டே இல்லை. ஃபோன் பண்றது, மெசேஜ் அனுப்புறது, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்புன்னு உயிரே போகுது.
பாவம்
போற உயிரை கூட சார்ஜர் போட்டு திருப்பி வர வச்சிடுறாங்க.
பாவம் நீ.
பாவம் நீ.
யாரோ வர மாதிரி இருக்குதே. ஏய், ஏடிஎம் மிஷின் நடந்து வருது.
ஏய், என்ன நீ வந்துட்ட?
என்ன நீ வந்துட்ட?
புது வருஷம் பிறக்க போகுதுன்னு நேற்று தினமே ஜனங்க எல்லா பணத்தையும் எடுத்துட்டாங்க. சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைச்சதுன்னு உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா?
500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு மாறா, ஒரே நாளில் மாறாதுன்னு சொன்னாங்க. இந்த ஜனங்க என்னை பிச்சு எடுத்துட்டாங்க. நைட்டும் பகலும் எனக்கு நிம்மதியே இல்லை. என் பட்டனை தட்டி தட்டி எல்லாம் லூஸ் ஆயிடுச்சு.
ஒரு குத்தியே என்னால தாங்க முடியல, நீ எப்படி தான் தாங்குனியோ?
ஆமா ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இங்க வந்து பார்க்கும்போது தான் நியூ இயர் அதுவும் உங்களை பார்த்துட்டு சந்தோஷமா போகலான்னு வந்தேன். ஆனா உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமாயிடுச்சு. ஏன்னா நான் பாரு கண்ணாடி ரூம்பில் ஏசி போட்ட ரூமில் நல்லா பகலும் நைட்டும் எனக்கு செக்யூரிட்டி வேறு பாதுகாப்பு உண்டு. ஏன் தெரியுமா? என்னை யாருன்னா தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்ட்டு பாதுகாப்பு உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நான் வெளியே தான் ரோட்டு மேலேயே இருப்பேன். அழகாக எல்லா ஜனதையும் நான் பார்த்துன்னு வெளிச்சமாக இருப்பேன். ஆனால் பாவம் நீங்கள் இந்த நாலு செவுத்துக்குள்ள இந்த பிரகாசம் இந்த விமலா பைத்தியம் குடும்பம் கூட நீங்கள் எப்படி தான் இருக்கிறீங்களோ. ஒரு நாளில் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு உதவாது போச்சோ, அதே போல தங்கமும் வெள்ளியும் மனுஷனுக்கு உதவாத போகணும் கர்த்தராகிய ஆண்டவரே சொல்லியிருக்கிறார்.
இரு இரு, அதுக்கும் என்கிட்ட வசனங்குது, பட்டனை தட்டுற கேளுங்க.
தட்டு தட்டு பட்டனை.
எசேக்கியேல் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். தங்கள் வெள்ளியை தெருக்களில் எறிந்து விடுவார்கள், அவர்களுடைய பொன் வேண்டா வெறுப்பாய் இருக்கும். கர்த்தருடைய சினத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை விடுவிக்க மாட்டாது. அவர்கள் அதனால் தங்கள் ஆத்துமாக்களை திருப்தியாக்குவதும் இல்லை, தங்கள் வயிறுகளை நிரப்புவதும் இல்லை.
அடேங்கப்பா, இனி நடக்க போறத ஆண்டவர் முன்கூட்டியே சொல்லியிருக்காரு.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகள் மேலும் அன்பு கூறாதீங்கன்னு சொன்ன ஆண்டவர் மேல யாரு அன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்தையே தருவேன்னு சொன்னாரு. இதை தெரியாத மக்கள் உலகத்து பின்னாடி போய் தேவ ஆசீர்வாதத்தையே இழந்து போயிடுறாங்க.
ஆமா, இந்த உலகம் நிலையில்லாதது, ஆண்டவருடைய வார்த்தையோ நிலையானது.
என்ன யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது?
விமலா தான் வரா போல.
ஐயோ, விமலா வந்துட்டா.
விமலா வந்துட்டாளா?
அச்சச்சோ சாமி, என்னை விடுங்க. ஏன்னா இந்த பணம் பேய் பிடிச்ச விமலா வந்துட்டான்னா ஏற்கனவே பணம் பிரச்சனையில அவ புலம்பி இருக்கிறா. இதுல வேற என்னை பிச்சு புடுங்கி எடுத்துடுவா, அக்கு வேற ஆணி வேற எடுத்துடுவா. ஏற்கனவே பண பிரச்சனையில மக்கள் தட்டி தட்டி என் பட்டன் எல்லாமே லூஸ் ஆகி போய் நானே ரிப்பேர்ல இருக்கிறமா. ஆனா சாமி நீங்க ஆளை விடுங்க, நான் போயிட்டு வரேன்.
பா, ரொம்ப வெயிலா இருக்குது. இந்த ஃபேனை ஃபர்ஸ்ட் போடணும். செல்லை வேற விட்டு போயிட்டேன். எத்தனை மெசேஜ் வந்ததோ எத்தனை ஃபோன் வந்ததோ பார்க்காமையே போயிட்டேன்.
எவ்வளோ வெயில். எனக்கு பாருங்க, கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. நான் கேட்டது எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. ஏன்னா நான் அவ்வளோ நன்மை செஞ்சிருக்கேன். என்னை எவ்வளவா ஆசீர்வதிச்சிருக்காரு பாருங்க.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாடகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு நகைச்சுவையாக இருக்கும். ஆண்டவராகிய கர்த்தர் அண்ட சராசரங்களையும் படைத்து மனிதனிடம் கொடுத்தார். மனிதனோ தேவன் தனக்கு கொடுத்த ஞானத்தினால் மண்ணிலிருந்து சில உலோக பொருட்களை பிரித்தெடுத்து பயனுள்ள பொருட்களை உற்பத்தி செய்து விநியோகம் செய்கிறார்கள். நாம் வாங்கிய பொருட்கள் மேல் கவனமும் ஆசையும் நாமே வைத்து படைப்பின் காரணரை மறந்து தூர போகிறோம். இவ்வுலகமும் மாறும், இதில் உள்ள யாவும் மறைந்து போகும். ஆண்டவருக்காக நாம் செய்ய போகிற ஊழியங்களும் பரிசுத்த ஜீவியமும் மாத்திரமே என்றென்றைக்கும் நிலைக்கும். ஆமென்.